ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு முட்டைகோஸ் போண்டா பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கும். ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு காப்பியோட வச்சு சாப்பிட்லாம். சட்னி, சாஸு எதுனாலும் முக்கி சாப்பிட்லாங்க. அட்டகாசமாக இருக்கும். ஸ்கூல் போயிட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு முட்டைகோஸ் போண்டா பண்ண போகிறாங்க. முட்டைகோஸ் போண்டா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியும் நல்லா இருக்குங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி பண்ணுங்கள், அட்டகாசமாக இருக்கும். மஞ்சூரியனும் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணி நீங்கள் மஞ்சூரியன் பண்ணாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முட்டைகோஸ் போண்டா பண்ணுறதுக்கு ஒரு முட்டைகோஸ் வாங்கியிருக்கேன். இதை பாதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூரா தேவைப்படாது. நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. நான் பாதியை கட் பண்ணி எடுக்க போகிறேன். முட்டைகோஸ் வந்து பச்சையாக இருக்க முட்டைகோஸ் எடுக்கணுங்க. அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளையாக இருக்கிறது எடுத்தீங்கன்னா நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும், நல்லா இருக்காது டேஸ்ட் வந்து. பொரியல் பண்ணாலும் இந்த மாதிரி முட்டைகோஸ் வாங்கிக்கோங்க, டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை சாக்கு வச்சு நம்ம துருவி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு சீவுறது இருக்குது பாருங்கள், அதை வச்சு இந்த மாதிரி துருவுங்க. நல்ல மெல்லிசாக கிடைக்கும் உங்களுக்கு நீளம் சைஸில். நம்ம கட் பண்ணுறதோட எப்படி துருவுனேன்னா ரொம்ப நைஸாக இருக்குங்க. அதை வச்சு துருவி எடுத்துக்கோங்க. எவ்வளோ நைஸாக கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி துருவி எடுக்கணுங்க போண்டாக்கு. பார்த்தீங்களா, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சீக்கிரமாக வெந்துருங்க உங்களுக்கு. எல்லாத்தையும் துருவி எடுத்துக்கலாம் அந்த மாதிரி. இப்போ எல்லாத்தையும் துருவி எடுத்தாச்சு. உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு தட்டில் ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து நம்ம மிளகாங்க, 2 மிளகா, அப்புறமா பூண்டு நீள சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்னதாட்டு, இதையும் ஆட் பண்ணிடலாம். நீங்கள் நச்சியும் போடலாம், இந்த மாதிரி கட் பண்ணியும் போடலாம். இஞ்சியை துருவி எடுத்திருக்கேன். வெங்காயத்தை வந்து மெல்லிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன் நீள சைஸில். இதை கையை கொண்டு பிசைஞ்சிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாட்டு உங்களுக்கு சாஃப்டாகிருங்க. இந்த மாதிரி கையை கொண்டு பிசைஞ்சு போடுங்க, சீக்கிரமாக வெந்துடும் உங்களுக்கு. உப்பு ஆட் பண்ணிடலாங்க. உப்பு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம்னா அதில் இருக்க தண்ணியெல்லாம் விட்டு வந்துடும். அப்புறமா நம்ம மாவு போட்டு விரவுனோம்னா தண்ணி எதுவுமே ஆட் பண்ணாண்டாங்க. அப்படியே நம்ம உருண்டை பிடிச்சி போட்டுடலாம். 10 நிமிஷம் நம்ம ஊற வைக்கணும் இதை. இந்த மாதிரி உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சிங்கன்னா வெங்காயத்தில் முட்டைக்கோசில் இருக்க தண்ணியெல்லாம் விட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி பொத்தி அமுக்கி வச்சுக்கோங்க. மூடி வச்சுக்கலாம் 10 நிமிஷம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு.
எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். புளிஞ்சக்கே தண்ணி நமக்கு விடுங்க. எப்படி வடியுது பாருங்கள் தண்ணி. இப்போ இதில் மாவு சேர்த்தோம்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. மெசரிங் கப்பில் 1 கப்பு கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். 1/4 கப்பு அரிசி மாவு ஆட் பண்ணியிருக்கேன். 2 ஸ்பூன் வரமிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், சோம்பு 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், கருவேப்பிலை பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். மல்லித்தழைங்க எல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது, எண்ணெய் குடிக்கும். தண்ணி இல்லாமல் நம்ம இந்த மாதிரி மாவு போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா ஒரு சொட்டு உங்களுக்கு எண்ணெய் குடிக்காதுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் லைட்டாக உப்பு போட்டுக்கிடுதேன். ஃபஸ்ட்டு நம்ம முட்டைக்கோசில் உப்பு நிறைய போட்டிருக்கோம். காணுமான்னு செக் பண்ணிவிட்டு அப்புறமா போட்டுக்கோங்க, நிறைய அள்ளி போட்டுறாதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கிடணும். உருண்டை வந்து நம்ம அழுத்தி பிடிக்கக்கூடாது. அழுத்தி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே வேகாதுங்க. இந்த மாதிரி திட்டு திட்டாக பிடிச்சாதான் உள்ளுக்குள்ளே வந்து நல்லா வேகும். அதனால் சும்மா கையை கொண்டு அப்படியே லேசாக ப்ரெஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மிச்சம் இருக்க மாவையும் பண்ணி எடுத்துக்கலாம். பண்ணி எடுத்தாச்சுங்க எல்லாத்தையும். இப்போ எண்ணெய் அடுப்பில் வச்சுருக்கேன், எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு போட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டுக்கலாம். டேஸ்ட் வந்து சும்மா அல்டிமேட்டாக இருக்குங்க. போட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுட்டு அப்புறமா லேசாக அடியில் கையை கிளறி கொடுங்க, கரண்டியை கொடுத்து. முட்டைக்கோஸ் கொஞ்சம் வேகிறதுக்கு நேரம் ஆகும். கொஞ்சம் நேரம் கழித்து இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. பார்க்கல எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா அடிப்பொலி டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு வேகணும், கிறிஸ்பியாட்டு. இந்த மாதிரி கலர் வந்தோடனே நம்ம எடுத்துக்கணும். ப்ரௌன் கலரில் வரணும். வந்ததுக்கப்புறம் எடுத்தால் தான் உள்ளுக்குள்ளே நல்லா வெந்திருக்கும். சூப்பராட்டு வெந்துருச்சு, எடுத்தாச்சு. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம்.
பிளேட்டில் சேவ் பண்ணியாச்சு. சாஸ் வச்சுருக்காங்க, சாஸில் முக்கி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். டீ கூட போட்டு சாப்பிட்றதுக்கு டீயும் போட்டிருக்கேன். ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் டைம் இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க, அட்டகாசமாக இருக்கும். மேலே மொறு மொறுன்னு உள்ளுக்கு கிறிஸ்பியாட்டு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. வாங்க எல்லோரும் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட்றதுக்கு. சூப்பராட்டு முட்டைக்கோஸ் போண்டா பண்ணியாச்சுங்க. சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு முட்டைக்கோஸ் போண்டா பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருந்திருக்குங்க. கோபி மஞ்சூரியன் பண்ணலாம் இதில், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.